காத்திருந்த நம் ஒவ்வொருவருக்கும் சிறப்பாக இரண்டலைப்பாறை மக்களுடைய நல்ல எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் ஆசீர்வாதமாக அமைய பெற்றதுதான் இந்த புதிய பலிபீடமானது. ஆகவே முதல் முதலில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் கரம் தட்டி இறைவனை நன்றி கூறுவோம். இன்றைய நாளை தலைமையேற்று சிறப்பித்த நமது திண்டுக்கல் மேதகு ஆயர் பி தாமஸ் சுவாமி பால்சாமி அவர்களுக்கு நம்மளுடைய ஊர் சார்பாகவும் எங்களது கிளரிசிய குடும்ப சார்பாகவும் மற்றும் இங்கே இருக்கின்ற அருள் தந்தையர்கள் சார்பாகவும் அருள் சகோதரிகள் சார்பாகவும் அவர்களுக்கு எங்களது மக்களின் சார்பாக நிறைவான மன நிறைவு கொண்ட நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றியை தெரிவிக்கும் வண்ணமாக நமது ஊர் மணியம் அவர்கள் அவருக்கு பொன்துயில் அளித்து அவர்களை கௌரவிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, எங்களோடு இணைந்து எங்களுக்காக நமக்காக ஜெபித்தவர் கிளரீசிய சென்னை மறைமாநில தலைவர் எஸ் ஜேசுதாஸ் அவர்கள். அவருடைய பணிகாலத்திலே கடந்த ஆண்டுகளாக இந்த பங்கிலே அடியெடுத்து வைத்த பொழுது என்னை நம்பி இந்த பங்கை ஒப்படைத்தார்கள். இந்த பங்கினுடைய தொடக்கத்தில் வந்த பொழுது நமது கிளை கிராமமான முத்தமிழ் நகரிலே ஐந்து லட்ச ரூபாயோடு ஒரு ஆலயத்தை ஆரம்பித்து அந்த ஆலயமானது இறுதியிலே கட்டி முடிக்கப்பட்ட பொழுது ஒரு கோடியே முப்பது லட்சத்திலே எந்த ஒரு வெளியிலிருந்து பணம் இல்லாமல் மக்களுடைய நன்கொடையாலும் நல்ல உள்ளங்களாலும் நிறைவான ஒரு ஆலயத்தை கட்டினோம்.
அதன் பிறகு இப்பொழுது நமது பங்கான ரெண்டலை பாறையிலே நமது சூசையப்பருக்கு ஒரு பலிபீடம் அமைக்க வேண்டும் என்று நாம் நினைத்த பொழுது ஆயரையும் மறைமாநில தலைவரை அவர்களையும் நான் கேட்ட பொழுது சரி என்று கூறினார்கள். ஆகவே இப்பொழுது எழுப்பப்பட்ட நமது ஆலய வர்ணம் அனைத்தும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் இரண்டு மூன்று மாதங்களிலே நாம் திரட்டி இந்த அருமையான ஒரு பீடத்தை அமைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்களது ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களுக்கும் எங்களது சபை தலைவர் ஜேசுதாஸ் அவர்களுக்கும் என் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நமது ஊரினுடைய நாட்டாமை அவர்கள் அவருக்கு பொன்துயில் அளித்து அவர்களை கௌரவிப்பார்கள். திருப்பள்ளிக்கு வந்து ஜெபித்த அனைத்து தந்தையர்களையும் நன்றியோடு நாம் நினைவு கூறுகின்றோம். எங்களது வட்டார அதிபராக இருந்து எங்களை வழி நடத்துகிறவர் அருள் தந்தை எம் ஏ ஆண்டனி அவர்கள். எந்த நேரத்திலும் எப்பொழுதெல்லாம் அவரை அணுகுகின்ற பொழுது ஒரு பிள்ளையைப் போல வழி நடத்துகிற ஒரு தந்தையானவர் எம் ஏ ஆண்டனி அவர்கள். இந்த நாளிலே இங்கு வந்து நமக்காக ஜெபித்து எப்பொழுதெல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உற்சாகத்தை தந்தவர். அவர்களையும் நமது ஊர் மக்கள் சார்பாக அவருக்கு நன்றிகளை கூறி நமது ஊர் கேசியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பீடத்திலே அமர்ந்திருக்கின்ற அருள் தந்தை மைக்கேல் பிரான்சிஸ் அவர்கள் எங்களது சென்னை மறை மாநிலத்தினுடைய ஆலோசகர் தந்தையாக இருந்து பணி செய்து வருகிறார். இன்று அவர் தனது குருத்துவத்தினுடைய முப்பத்தி இரண்டாவது ஆண்டை கொண்டாடுகிறார். ஆகவே இந்த நாளிலே அவர் வந்து இங்கு நமக்காக ஜெபித்து இறையருளை நமக்காக கொடுத்ததற்காக அவருக்கும் நன்றி கூறுகின்றோம். அவரை வாழ்த்தும் வண்ணமாக நமது ஊரினுடைய கேசியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள்.
அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக பீடத்தின் மேலே இருப்பவர் அருள்பணி சூசை மாணிக்கம் அவர்கள். குருமடத்திலே சேர்ந்ததிலிருந்து உற்சாகத்தையும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்தவர். கடந்த நாட்களிலே எங்களது சபையினுடைய வைஸ் புரொவின்சியலாக இருந்து சபையை வழிநடத்தியவர். இப்பொழுது கருமாத்தூரிலே இருக்கின்ற எங்களது கிளாரட் மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து பணி செய்து வருகின்றார். நம்மளுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வந்து நமக்காக ஜெபித்த அருள் தந்தை அண்ணன் சூசை மாணிக்கம் அவர்களுக்கு நமது பாராட்டுக்களையும் ஜபங்களையும் உரித்தாக்கி நமது நாட்டாமை அவர்கள் அவருக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ்விப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இங்கு எனது அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற அனைத்து கிளரேசிய தந்தையர்களுக்கும் ஓஎம்ஐ அருள் தந்தையர்களுக்கும், கப்புச்சியன் அருள் தந்தை, அப்புறம் ஹோலி கிராஸ் ஃபாதர் மண்ணின் மைந்தர், முன்னாள் பங்கு தந்தை அனைவருக்கும் கரம் தட்டி நாம் அனைவருக்கும் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இந்த பலிபீடம் அமைய முதல் முதலிலே தொடக்கத்திலே நாம் சிந்தித்த பொழுது யாரையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற சிந்தனையை எழும்பிய பொழுது சூசையப்பரிடம் வேண்டி இவர்களையெல்லாம் சந்தித்த பொழுது அவர்கள் மனமாற நம்மளுக்கு உதவி செய்தார்கள். எல்லோருமே உதவி செய்தார்கள். அதிலும் சிறப்பாக ஒரு சிலரை நான் நினைத்து அவர்களை கௌரவிக்க நான் நினைக்கின்றேன். இப்பொழுது முதல் முதலாக எங்களது சபை தலைவர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். ரத்தனசாமி ஜானகி அம்மாள் அவர் வந்து வாழ்த்திட்டு போயிட்டார். அவர் யாராவது இருந்தால் வாங்க, சொந்தக்காரங்க இருந்தால் அவரை வாழ்த்துவோம். அடுத்ததாக அடைக்கலம் திவ்யநாதன் குடும்பத்திலிருந்து யார் வந்திருக்கிறீங்க? அடைக்கலநாதம் திவ்யநாதன், அடைக்கலம் திவ்யநாதன், மாணிக்கராஜ் ஆசிரியர். அடுத்ததாக எட்வின் ஜோதி குடும்பத்தினர். சூசை சேவியர் பஞ்சம்பட்டியார் பேர குழந்தைகள் குடும்பத்தினர்.
விசுவாசம் சூசையாபுரம். அடுத்ததாக ஜோசப் செல்வகுமார். நல்லா கரம் தட்டி அவர்களை வாழ்த்துவோம், உற்சாகப்படுத்துவோம். திருவாளர் அன்சாரி அவர்கள். ஜான் அல்போன்ஸ் அவர்கள். ஜான் அல்போன்ஸ். ஆரோக்கியசாமி கேசியர் குடும்பத்தினர். சவுல்ராஜ் அவர்கள். ஜேசுராஜ் அந்தோணி ஜெரினா சந்திரா குடும்பத்தினர் யாராவது வாங்க. ஜேசுராஜ் ஓகே, அந்தோணி வாங்க. தனிஸ்லாஸ் தனிஸ்லாஸ் அவர்கள் வரலையா? அம்மாபட்டியார் குடும்பத்தினர் யாராவது ஒருத்தர் வந்து வாங்கிக்கிறீங்க. அம்மாபட்டியார் குடும்பத்திலிருந்து அம்மாபட்டியார் குடும்பத்தினர். ஜான் விசுவாசம் ஆல்பர்ட். ஜான் பீட்டர் ஆசிரியர். பொன்துயிலை வழங்கிய நமது அருள் தந்தைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக குழந்தை இயேசு சிற்றாலயத்து குழுவினருக்கு நன்றி. வின்சென்ட் தேபால் சபை சபையாளர்களுக்கு நன்றி. வஸ்தா ஜெயபால் குடும்பத்தினருக்கு நன்றி. மணியம் அருளாந்து குடும்பத்தினருக்கு நன்றி. அருள்ராஜ் பாத்திமா மேரி குடும்பத்தினருக்கு நன்றி. ஆரோக்கியதாஸ் அன்பரசை குடும்பத்தினருக்கு நன்றி. வஸ்தா பனிமாதா குடும்பத்தினருக்கு நன்றி. பன்னீர்செல்வம் பியூலா குடும்பத்தினருக்கு நன்றி. மரிய ஜெனி ரெஜிஸ் ஜான் பால் பாண் பாண்டிச்சேரி குடும்பத்தினருக்கு நன்றி. ஜான் கென்னடி லீனா குடும்பத்தினருக்கு நன்றி. ஜான் பீட்டர் குடும்பத்தினருக்கு நன்றி. தனராஜ் குடும்பத்தினருக்கு நன்றி. சூசை மாணிக்கம் ஃப்ளோரா குடும்பத்தினருக்கு நன்றி. அன்பு செல்வி குடும்பத்தினருக்கு நன்றி. அமல்ராஜ் ஜே அமல்ராஜ் மருமகனுக்கு நன்றி. மற்றும் அன்பார்ந்தவர்களை, உதவி செய்த அனைத்து மக்களையும் குருக்களாகிய நாம், கன்னியர்களாகிய நாம் அனைவரும் அவர்களை கரந்தட்டி வாழ்த்துவோம். எல்லோருக்கும் நல்ல ஒரு நன்றி சொல்லி வாழ்த்துவோம். அனைவருக்கும் நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே என்னோடு இணைந்து பயணித்தவர் நமது திருவாளர் அலெக்சாண்டர் அண்ணாச்சி அவர்கள். தடிக்கார கோணத்திலிருந்து இந்த பீடத்தை வடிவமைத்து கொடுத்தவர் ஸ்டீபன் குழுவினர் மற்றும் எனக்கு பக்கபலமாக இருந்து அந்த முத்தமிழ் நகர் ஆலயம் கட்டும் பொழுதும் இந்த நாட்களிலே என்னோடு இணைந்து பயணித்தவர் திருவாளர் அலெக்சாண்டர் அவர்கள். வாங்க முன்னாடி அலெக்சாண்டர் அவர்களை நமது ஆயர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். அன்பு ஆர்ந்தவர்களே, வருகின்ற சனிக்கிழமை நமது சூசையப்பரனுடைய திருவிழாவை ஆடம்பரமாக நாம் கொண்டாட இருக்கின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடியேற்றமும் வெத்தலை வாக்கு பரிமாறுதலும், அதனைத் தொடர்ந்து கொடியேற்றத்தின் பிறகு திருப்பலியானதும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நவநாட்களாக நாம் கொண்டாட இருக்கின்றோம். இறுதியாக மே மாதம் நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி ஆகிய மூன்று நாட்களிலே மிக ஆடம்பரமாக நமது ஊர் திருவிழாவானது கொண்டாட இருக்கின்றோம். ஆகவே இறை மக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் அந்த நவநாட்களிலே கலந்து பக்தியோடு ஜெபித்து நமது பாதுகாவலருடைய அருளை தொடர்ந்து பெறுவதற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். புது நன்மை பெறுகிற உங்களது குழந்தைகளுக்கு வருகின்ற ஞாயிறு இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மே மாதம் நான்காம் தேதி வரை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை மாணவ மாணவிகளுக்கு வகுப்புகளானது நடைபெறும். ஆகவே பெயர் கொடுக்க பெயர் கொடுத்த அனைத்து மாணவ மாணவிகளும் அதிலே கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே பூ உபயம் செய்த பீடத்திற்கு முன்பாக பூ உபயம் செய்த எட்வின் ஜோதி குடும்பத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பூ அலங்காரம் செய்த நமது பிள்ளைகள் ஜெனி மற்றும் குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறுவம் உபயம் செய்த சங்கால பட்டியார் குடும்பத்தினருக்கு நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மரிய ஆரோக்கிய குடும்பத்தினர் நமது ஆரோக்கிய மாதா சிறுபத்தை உபயம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் வந்திருக்கிறீர்களா? மரிய ஆரோக்கியம் யாருமே இல்லையா? அவர்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்து பொன்துயில் அளித்து அவர்களை கௌரவிப்போம். மின் அலங்காரம் செய்த ஜான் பீட்டர் குடும்பத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாதா சவுண்ட் சர்வீஸ் குடும்பத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்களிலே ஆலயம் சுத்தம் செய்த திருமதி ஃப்ளோரா குழுவினருக்கு கரம் தட்டி நல்ல நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அருமையான முறையிலே இந்த நாளிலே துக்க நாளாக இருந்தாலும் பாடல்களை மிக அருமையாக பாடியவர்கள் நமது ஜெரோம் குழுவினர், முத்தமிழ் நகரனுடைய பாடல் குழுவினர். அவர்களுக்கு நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மாதா டிவி தாய்மை மீடியா அருள் தந்தை ஜெமி அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்து அவருக்கு பொன்னாடை பொருத்தி நமது நாட்டாமை அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். போட்டோகிராஃபி எடுத்த நமது தம்பி குட்டி அவர்களுக்கும் நமது நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இன்றைய நாளிலே நமது ஆலயத்திற்கு முன்புறமாக ஸ்கிரீன் திரையிட்ட சூசை மேத்யூ குழுவினருக்கு நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். சென்ற வார ஞாயிறு காணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். சென்ற வார காணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். அன்பார்ந்தவர்களை, என்னோடு தோள் கொடுத்து உதவிய நமது மணியம், நாட்டாமை, கேசியர், சூரிமார்கள், ஊர் பெரியதனம் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றிகளை எங்களது அருள் தந்தையர்கள், அருள் கன்னியர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இப்பொழுது நமது ஊர் மணியம் அவர்களுக்கு அவர்களை உற்சாக உற்சாகப்படுத்தி நமது ஆயர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். ஊர் மணியம். நமது நாட்டாமை அவர்கள் கென்னடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள்.
நமது நமது ஊர் கேசியர் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு நமது நன்றியினை தெரிவித்து அவர்களுக்கும் ஆயர் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற நமது அருள் சகோதரிகள், வெளியிலிருந்து வருகின்ற வந்திருக்கின்ற அருள் சகோதரிகள் அனைவருக்கும் எனது நன்றிகளையும் ஜபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அருமையான முறையிலே வருகை நடனத்தை சிறப்பாக நமக்கு ஏற்பாடு செய்த நமது செயின்ட் ஜோசப் பிரைமரி ஸ்கூல் அனைத்து அருள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நமது நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்வோம். திருப்பலியை சிறப்பித்த அனைத்து இறை மக்களுக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, யாரையாவது நான் விட்டு இருந்தால் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை மீண்டும் ஒரு முறையாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்களிலேயும் சரி, கடந்த ஆண்டுகளிலே என்னோடு இணைந்து பயணித்த தம்பி சூசை தம்பி சூசை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன். எல்லா நேரங்களிலும் என்னோடு இருந்து பயணித்தவர் தம்பி சூசை. வாங்க முன்னாடி, சூசைக்கு ஒரு துண்டு எடுத்துகிட்டு வாங்க. ஆயர் அந்த சூசை, நீங்கள் உங்களது கரங்களில் அவரை வாழ்த்தி அவருக்கு பொன்னாடை பொருத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே கலந்து உதவி செய்த சிறுவன் ரெனி வந்திருக்கிறானா? ரெனி ரெனி சிறுவன் ரெனி வந்திருக்கிறானா? வரலையா? ஓகே. அவனுக்கும் நாம் கரம் தட்டி வாழ்த்துவோம். மீண்டும் ஒரு முறையாக நமது இரண்டலைப்பாறை மக்கள் பங்கு மக்களுக்கும் கிளைப்பங்கான முத்தமிழ் நகர், ஐடிஐ, பொன்னகரம் இதிலிருந்து வந்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றிகளையும் ஜபங்களையும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நமக்கெல்லாம் இந்த சூசையப்பருடைய பீடமானது அமைப்பதற்கு நமதுடைய பாசத்திற்குரிய பங்குத்தந்தை அவர்கள் விடாமுயற்சி எடுத்து நம்முடைய ஆலயத்தினுடைய பணிக்கு உதவிய நமது பாசத்திற்குரிய பங்குத்தந்தை அவர்களுக்கு நமது ஊர் நாட்டாமை அவர்கள் பொன்துகில் அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.
அன்பார்ந்தவர்களே, இந்த பீடமானது சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு மிக அழகு வாய்ந்ததாகவும் இறைப்பிரசன்னத்தை நமக்கு கொண்டு வருவதாகவும் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த பணியை செய்த அனைவருக்கும், பங்கு தந்தைக்கும், ஊர் மக்களுக்கும், நன்கொடையாளர்களுக்கும் நானும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த பங்கானது எவ்வளவோ வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நான் பங்கு தந்தையாக இருக்கும் பொழுது மாதம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மாலை திருப்பலிக்கு வருவேன். ஒரு சில மக்கள் வருவார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்பொழுது எல்லோரும் ஆலயம் நிறைந்து வழிகிறது. ஆகவே ஆன்மீகத்திலே சிறப்பாக வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் கிளரேஷன் சபை அருட்தந்தையர்கள். ஆகவே இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்துள்ள சென்னை மா மறைமாநில அதிபர் தந்தை ஜேசுதாஸ் அவர்களுக்கு மறைமாவட்டத்தின் சார்பில் அவர்கள் சபைகள் ஆற்றுகின்ற எல்லா பணிகளுக்காகவும், நான் ரோம் நகர் சென்ற பொழுது அவருடைய தலைமை இல்லத்தில் தான் தங்கியிருந்தேன். நன்றாக கவனித்து கொண்டார்கள். ஸ்பெயின் நாட்டுக்கு சென்ற பொழுதும் அவர்களின் இல்லத்தில் தான் தங்கியிருந்தேன். மிக அன்பாக என்னை காத்து வழி நடத்தினார்கள். இவ்வாறாக அந்த சபைக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். லைஃப் சென்டர் சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அதற்கும் சேர்த்து மறைமாநில அதிபர் தந்தை ஜேசுதாஸ் அவர்களுக்கு மறைமாவட்டத்தின் சார்பில் இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன். அதுபோல் பங்கு தந்தை சவரிமுத்து அவர்கள் சிறப்பான விதத்தில் இதை அமைத்திருக்கிறார்கள். முத்தமிழர் ஆலயத்திற்கு திறப்பு விழாவிற்கு ஒரு சில வந்திருந்தீர்கள், பார்த்தேன். ஆகவே அந்த ஆலயம் சிறப்பாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அவருடைய கடின உழைப்பிற்கும் அர்ப்பணத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த அளவுக்கு இருக்கும் அந்த ஆலயம் கிட்டத்தட்ட.
அதுக்கு மறைமாவட்ட சார்பாக ஏழு லட்சம் தான் கொடுத்தோம். கடைசியாக வற்புறுத்தி நாங்களும் வேறு வழி இல்லாது எப்படியாவது செய்ய வேண்டும் என்று ஒரு ஏழு லட்சம் கொடுத்தோம். அவர் சொன்னார் ஒரு லட்சத்தி ஒரு கோடியே மூன்று முப்பது லட்சத்துக்கு அதிகமாக செலவானது என்று சொன்னார். ஆகவே அதை சிறப்பாக அமைத்ததோடு இங்கே பங்கு ஆலயத்தையும் பலிபீடத்தையும் பீடத்தையும் புதுப்பிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் நிறைவோடு செய்திருக்கிறார். பல்வேறு ஆன்மீக பணிகளும் நிறைவாக இருக்கிறது. ஆகவே பங்கு தந்தை அவர்களுக்கு மறைமாவட்டத்தின் சார்பில் நன்றியை கூறி இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
சென்னை மறைமாநில தலைவர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
பாசமிகு ஆயரவர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த இடத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நான் லைஃபில் இருந்த பொழுது திருப்பலியாற்றுவதற்காக வருவேன். ஒரு சிறிய கோயில் இருந்தது. இந்த நாட்களில் குறிப்பாக புனித வளனாருடைய நவநாளுக்காகவும் விழாவிற்காகவும் அந்த காலத்தில் வரக்கூடிய ஒரு அருள் இருந்தது. அப்பொழுது இருந்த ஃபாதர் ஜோசப் சேவியர் அவர்கள் இங்கு கோயில் கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நாளில் அந்த கனவு நிறைவாகிவிட்டது. ஒவ்வொரு நிலையிலும் இந்த சிறு கோவில் வளர்ச்சியடைந்து இப்பொழுது கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒன்றாக, மனதிற்கு நிறைவு வழங்கக்கூடிய ஒன்றாக, அழகான ஒன்றாக இருக்கின்றது. இதன் முத்தாய்ப்பாக இந்த பீடத்தை நம்முடைய அருள் பணியாளர் சௌரிமுத்து அவர்களும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய பெருந்தன்மையினால், தாராள உதவியினால், நல்ல எண்ணங்களினால் கட்டி எழுப்பியிருக்கின்றீர்கள், அழகுபடுத்தி இருக்கின்றீர்கள். எனவே எங்களுடைய மறைமாநிலத்தின் சார்பாகவும் ஆயருடைய பெயரிலும் எங்களுடைய சகோதரர் அருட்பணி சௌரிமுத்து அவர்களுக்கு எங்களுடைய மறைமாநிலத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக நீங்கள் அனைவருமே பெருந்தன்மையோடு, தாராள உள்ளத்தோடு, நல்ல மனதோடு இதை கட்டி எழுப்பிக்கின்றீர்கள். மறையுரையில் கூறியது போல இது வெளித்தோற்றத்திற்காக அழகாக இருக்கக்கூடாது. மாறாக நாம் இயேசுவை சந்திக்கக்கூடிய ஒரு இடமாகவும் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் நாம் மகிழ்ச்சி பெற்று மன நிறைவு பெற்று நம்முடைய இல்லத்திற்கு அந்த அருளாசிரை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மையமாக இந்த கோயில் விளங்க வேண்டும். எனவே இந்த அருள் நிலையில் நீங்கள் வளர வேண்டும் என்றும் ஆண்டவருடைய கைமாறு நிறைவாக உங்களுக்கு இருக்க வேண்டும் என்றும் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
அன்பார்ந்தவர்களை, இறுதியாக எனது இல்லம் ஜோசப் இல்லத்தினுடைய அதிபர் தந்தை சூசையர் அவர்களுக்கும் தம்பி ஜான் பிரிட்டோ அவர்களுக்கும் என்னோடு இணைந்து பயணித்தவர்கள் அவர்களுக்கும் இந்த நாளிலே எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.